Rafiq sir வாங்க, வணக்கம். Welcome to my channel. Like போட்டீங்களா? First like. Thank you sir, thank you thank you, ரொம்ப நன்றி. சொல்லுங்க சார், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Chicken. Super sir, super.
நசுக்கி.
வாய்க்குள்ள வரல விட்டு விட்டு பாரு. வேற வேற போ. சூப்பர் சார். நான் சாப்பிட்டேன் சார் மதியம். என்ன ரசம் தான் சார் வச்சேன்.
நான் அங்க போய் செஞ்சுட்டு லைவ் போறேன்.
நான் ரசம் சாதம் சாப்பிட்டேன் சார். ரசம் சாதம், வாழைக்காய் வறுவல் இன்னைக்கு. ஹாய் டார்லிங், வாங்க வாங்க. நிலா டார்லிங் வாடா வாடா, வணக்கம். ஓகே பையன் சார், ஒர்க் இருக்கா? ரொம்ப நன்றி சார், லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிலாமா எனக்கு ஒரே லைக்டா தங்கம். நிலாமா சாப்பிட்டேன், நீ என்னடா சாப்பிட்டேன்? ரஃபிக் சார் காஃபி டீ எல்லாம் குடிச்சாச்சுங்களா? போட்டாச்சு டார்லிங். தேங்க்யூடா செல்லம், தேங்க்யூடா டார்லிங். பாப்பா எப்படி இருக்காங்க? பாப்பா குழம்பு தாழாமாடா இப்ப? இப்ப காஃபி சூப்பர் சூப்பரா சூப்பர் சூப்பர். பன்னெண்டு பேர் இருக்கீங்க. ஆளுக்கும் லைக் போட்டாலே நேரம் பன்னெண்டு லைக் வந்துருமே. புதிதாக வந்திருக்கு நீங்களா இருந்தால் ஒரே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஓகே ஜெய டார்லிங், பட் லைட்டா ஃபீவர் இருக்கு. என்னம்மா இவ்வளோ நாளா இருக்கா ஃபீவர் தங்கம்? அடாடா அடாடா.
அச்சச்சோ, என்னம்மா ஃபீவர் இப்போ இவ்வளோ போகாம இருக்கு? வாங்க கேடி பாய்ஸ் வாங்க. ஹாய் ஆண்டின்றீங்க. வாங்க அங்கிள், எப்படி இருக்கீங்க? எப்படி அங்கிள் இருக்கீங்க? சாரி அங்கிள், வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். வாங்க, நல்லா இருக்கீங்க? ஹாய், நல்லா இருக்கீங்களா கேட்டிருக்கீங்க. எம்ஜேபி வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். டீ அஞ்சு தடவை சாப்பிட்டீங்களா சார்? அஞ்சு அஞ்சு மணிக்கே சாப்பிட்டீங்களா? அஞ்சு தடவையா? அஞ்சு டீ சாப்பிட்ருக்கீங்களா? Okay okay, super super sir. இவ்வளோ சாப்பிடாதீங்க, டீ நல்லது தானே. ஆனால் கொஞ்சம் இந்த குளிருக்கு அப்படிதான் கேட்குது, டீ குடிச்சாதான் நல்லா இருக்கும் போல இருக்கு. கேடி பாய்ஸ் ஹாய் அங்கிள், எப்படி இருக்கீங்க அங்கிள்? ஹாய் டியரா? அட கடவுளே, ஏன்னா திருப்பி நான் ஹாய் டியர் சொல்லுவேனா? ஏய் வல்ல கில்லாடிமா கேடி பாய்ஸு. நல்ல கோல்டு இருக்கு ஜெயா டார்லிங், அதான் ஃபீவர் த்ரீ டேஸ் ஆகுது. அச்சோ, மருந்து கொடுமா, சரியாயிடும் தாங்க. இப்போ ரெண்டாவது இப்போ ஃபீவர்லாம் போக மாட்டேங்குதுமா. நீங்க எந்த ஊர்? தஞ்சாவூர்மா? தஞ்சாவூர் எம்ஜிபி தஞ்சாவூர். நம்ம சேனலுக்கு லைக் கொடுங்க. புதிதாக வர நீங்களா தான் ஒரே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. எனக்காக சாப்பிடவில்லை, குளிருக்காக தான். கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா குளிருக்காக டீ கேக்குதான் செய்யுது. நானே இப்ப சாப்பாடை விட டீ தான் ஒரு ரெண்டு மூணு டீ குடிச்சேன். சூட்சமத்தை கண்டுவிட்டீங்களா? என்னண்ணா நீங்க? ஏய் படவா பிச்சு பிச்சு, நீங்க சொல்றதை வச்சுதான் நான் கண்டுபிடிச்சிட்டேனே. ஏன்னா ஆன்ட்டி போட்டா அங்கிள் சொல்லனா, ஓஹோ அங்கிள் சொல்றாங்க, அப்ப ஹை டியர் போட்டா ஹை டியர் பதில் சொல்றாங்கன்னு. ஏய் அக்கா மக்கா, என்ன ஆளுங்கப்பா நீங்களாம், என்ன அறிவாளி. தமிழ்நாட்டு பசங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி இல்ல. இப்போலாம் ஃபீவருக்கு. ஆமாம்மா, அஞ்சு நாள் ஆகுது, கண்டிப்பா அஞ்சு நாள் ஆகுது.
இல்லைன்னா பியானாச்சும் எடுத்துட்டா.
கொஞ்ச நேரம் இரு, வந்துடுறேன், முடிச்சுட்டு வரேன் கொஞ்ச நேரம்.
ஓகே, ஆனால் பியானோ எடுத்துக்கணும், பாஸ் பண்ணு.
சரி.